Praise the Lord. இயேசு திரும்பி அவளை பார்த்து, மகளே, திடன்கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார். அந்நேரம் முதல் இந்த ஸ்திரீ சுஸ்தமானாள் என்று சொல்லி மத்தேயு 9:22 நாம் வாசிக்கிறோம். ஒரு தலைவன் மரித்து போன மகளை இயேசு வந்து தொட்டால் அவள் பிழைப்பாள் என்று அழைத்து கொண்டு போகிறான். அதை கேள்விப்பட்ட பெரும்பாலுள்ள ஸ்திரீ, அவர் தொட்டால் மரித்து போனவள் பிழைப்பாள் என்றால் நான் அவருடைய வஸ்திரத்தை தொட்டு சுஸ்தமாவேன் என்று சொல்லி விசுவாசத்தினாலே இயேசுவை தொட்டால், அவருடைய வல்லமையை தொட்டால் அவள் சுகமடைந்தாள் என்று நாம் பார்க்கிறோம். மார்க் 7:27 நாம் வாசிக்கும்போது, கொடிய பிசாசினால் வாதிக்கப்படுகிற தன் மகளை இயேசு சுகமாக்க வேண்டும் என்று அழைத்து கொண்டு வருகிறாள். அவள் கேட்கும்போது இயேசு சொல்லுகிறார், முதலாவது பிள்ளைகள் திருப்தி அடையட்டும், பிள்ளைகள் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது எப்படி என்று சொன்னார். அதற்கு அந்த ஸ்திரீயானவள், மெய்தான் ஆண்டவரே, தன் விசுவாசத்திலே தேவனுக்கு தாழ்த்தி மேஜையின் கீழே விழுகிற துணிக்கைகளை நாய்க்குட்டிகள் தின்னுமே சொன்ன மாத்திரத்திலே இயேசு அவளை பார்த்து, உன் விருப்பத்தின்படியே உன் மகள் சுஸ்தமானாள் என்று சொல்லி அனுப்புகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இயேசு நம்மை தேடி வந்து நம்மை தொட்டு நம்மை சுகமாக்குறதை பார்க்கிலும் நம்முடைய விசுவாசத்தினாலே தேவனுடைய வல்லமையை நாம் தொடுவோம் என்றால், நம்முடைய தாழ்மையுள்ள விசுவாசத்தினாலே அவருடைய மனதை நாம் தொடுவோம் என்று சொன்னால், பெரிதான காரியங்களை செய்து நம்மை ரட்சித்து தம்முடைய மகிமை நம்மிலே விளங்க பண்ணுவார். ஆமென்.